யா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சென்ற விழித்தில் நம்ம மும்மொழி கொள்கையை பற்றி விளக்கித்தோம் ஐயா. இப்போ இந்த விழித்தில் நம்ம மும்மொழி கொள்கையோட தீமைகள் என்ன, நன்மைகள் என்ன, அதை பற்றி கொஞ்சம் பார்க்க போகிறோம் ஐயா.
மும்மொழினால் வந்து நன்மைகள்னு பார்த்தா ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. தீமைகள்னு சொன்னீங்கன்னா அது நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே ஆங்கிலம் படிக்கிறோம். ஆங்கிலம் இல்லாமல் நம்ம மொழி இருக்குது, நம்ம அவங்க தாய்மொழி படிக்கிறோம். இப்போ நீங்கள் ஹிந்தி கொண்டு வந்தீங்கன்னா ஹிந்தி மட்டும் இல்லை, அவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா தெலுங்கு வருது, கன்னடம் வருது, மலையாளம் வருது. அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மொழி நம்ம படிக்கிற மாதிரி ஆகிடுது. அது ரொம்ப பெரிய ரிஸ்க்கும் கூடாது. நம்ம ஏற்கனவே அதை சொல்லியும் இருந்தோம் வச்சுங்களா. இதில் என்ன மாதிரி மிஸ்டேக் வரும்னா, இப்போ நம்ம வேலைக்கு போனோம்னா இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் போக முடியும் வச்சுங்களா. அப்போ இங்கிலீஷ் தெரியலனா வேலையே இல்லாத நிலைமையில தான் இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ் தெரிஞ்சாலும் உனக்கு வேலை கிடையாதுன்ற நிலைமையில தான் நம்ம இப்போ இருக்கோம். அப்போ நீங்கள் ஹிந்தி படிச்சிட்டிங்கன்னா ஹிந்தியும் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு வேலைன்ற ஒரு சூழல் உருவாகிடும். அது இன்னும் பெரிய ஆபத்து. அப்போ என்ன ஆகிடும்னா நம்ம தமிழ்நாட்டில் வேலை செய்ய முடியாது, மேக்ஸிமம் வெளி மாநிலங்களுக்கு போகிற மாதிரி ஆகிடும். தமிழ்நாட்டிலே செய்கிற மாரி இருந்தாலும் அது வந்து என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும்னா, ஹிந்தி தெரிஞ்சால் தான் அவங்களுக்கு வேலை, ஹிந்தி இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், தமிழ் தெரிஞ்சிருந்தால் வேலை இல்லைன்ற மாதிரி ஆகிடும். அது ரொம்ப ரிஸ்க்கும் கூட. அதனால தான் மும்மொழி வந்து ரொம்ப ஆபத்தானதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம இந்தியாவுக்கு மும்மொழி தேவைன்னு சொல்கிறதுக்கு காரணம், நம்ம மொழியை வந்து மற்ற மாநிலங்கள் படித்தாதான் அவங்க மொழியோட சிறப்பை தெரிஞ்சுக்க முடியும். இதனால் வந்து தான் நம்ம மும்மொழி தேவைன்னு சொல்கிறோமே தவிர அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் படித்தா நாலேஜ் வரும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தமிழ் படித்தா தான் உலக இந்த மற்ற மாநிலங்களில் உள்ள அவங்க மொழிக்கான சிறப்பை அவங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் வந்து மும்மொழி நம்ம தேவைன்னு சொல்கிறோமே தவிர அவங்கள மாதிரி நம்ம வந்து இதை படித்தா அவங்களுக்கு நாலேஜ் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நம்ம மொழியில் தான் இது. இதுதான் ஆபத்து மெயினாக, மெயின் ஆபத்து தான். இன்னும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சா இன்னும் நிறைய ஆபத்து வரும். அதனால் இன்னொன்று வேறு என்னென்ன ஆபத்துலாம் வரும்னா, இப்போது ஏற்கனவே வடக்கர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா இப்போ நீங்கள் நம்ம மொழி அழிஞ்சிட்டோம். அப்படி நீங்கள் ஹிந்தி பேச பேச தமிழ் அப்படியே டைலூட் ஆகி போய் நம்ம மொழி அழிஞ்சு அவங்க மொழி உள்ளே வந்துடும். அப்படி வரும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி அவங்களுடைய நிலமை அவங்களுடைய இந்த இடம் வந்து அவங்களுடைய இடம் மாதிரி மாறிடும் கடைசியில். அப்புறம் தமிழ்நாட்டு இங்கே இல்லாமல் தமிழ் குடிகள்லாம் இங்கே இல்லாமல் வடக்கன் தான் இங்கே இருப்பான். அது வந்து அப்புறம் தமிழ்நாடுன்னு பேர் இருக்காது. அவங்க சொல்கிற மாதிரி அவங்களுக்கும் ஒரு பேர் வச்சு இதை வேற ஒரு பேரில் அழைக்கிற மாதிரி ஆகிடுது. அது ரொம்ப பெரிய சிக்கலும் கூட. இதில் நன்மைகள்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. நன்மைகள்னு எனக்கு தெரிஞ்சு இதில் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இதில் பார்த்தா தீமைகள் தான் அதிகமாக.
மும்மொழி கொள்கை வந்து இந்தி வந்து கட்டாயம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. எந்த மொழியானாலும் கற்றுக்கலாம், மூணாவது மொழியாக எது வேணாலும் கற்றுக்கலாம்னு சொல்கிறாங்க.
ம்
இதனால் என்ன ஆபத்து வருது இப்போ சொல்கிறீங்க? இப்போ ஹிந்தி வந்து ஹிந்தி தான் கட்டாயம் படிக்கணும்னு அவங்க சொல்ல வரல, எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல வர்றாங்க.
ம் அதுதான் அப்போ நீங்கள் சொல்கிறது ரைட்டு. இப்போ தமிழ்நாடு சுற்றி இப்போ ஆந்திரா இருக்குது, கேரளா இருக்குது, கர்நாடகா இருக்குது. ஏற்கனவே இங்கிலீஷ் படிக்கிறீங்க. இதில் ஒரு 3 மாநிலம் இருக்குதா, இது ஒரு 4ஆ, இதை படித்தா என்ன ஆகும்? அப்போ 4 மொழி உள்ளே வந்த மாதிரி ஆகிடும் ஆச்சுங்களா.
ம்.
அது ரொம்ப பெரிய ரிஸ்க். அது தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை மொழி இருந்ததுன்னா தமிழே அழிஞ்சிருங்க.
கண்டிப்பாக
ஏங்க இது ரொம்ப இதனால் வந்து இன்றைக்கி தெரியாது, அது அவங்க சொல்கிறது இன்றைக்கி தெரியாது. ஒரு 10 வருஷம், அதுக்கு அடுத்து இன்னும் ஒரு 10 20 வருஷம், அடுத்து 30 வருஷத்தில் பார்த்தா இங்கே தமிழ்னே இருக்க மாட்டான். யார் தமிழ்ன்ற கேள்வி இப்பயே வச்சுக்கிறாங்களா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இப்போவே வந்து அந்த அந்த கேள்வி இருந்துட்டு தான் இருக்குது, யார் தமிழ் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து யாருமே தமிழ் இல்லைன்னு சொல்லிடுவான். ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே யாருமே தமிழன் கிடையாது அப்படின்றவான். இதெல்லாம் கேரளாவுக்கு சொந்தம், இது ஆந்திராவுக்கு சொந்தம், கர்நாடகாவுக்கு சொந்தம்னு அப்படின்னு மாற்றிடுவோம். சரிங்களா? அது ரொம்ப பெரிய ஆபத்து. இது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம்லாம் நினைக்காதீங்க. குறைஞ்சது ஒரு 10-20 வருஷத்தில் இது வேறு மாதிரி ஒரு ஒரு ஃபேஸாக மாறிடுது. அதனால் இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் ஒன்று ஒன்று கவனித்து பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடம் இருக்குது, தமிழை தான் படித்தோம். இங்கிலீஷ் மீடியம் தனியாக இருந்தது. இன்றைக்கி தமிழ் மீடியத்திலே தமிழ் மீடியம் இல்லை, தமிழ் மீடியமே இல்லை, இங்கிலீஷ் மீடியம் தான் இருக்குது. அங்கே இங்கிலீஷ் தான் படிக்கிறாங்க. அது இல்லாமல் ப்ரைவேட் ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்லாம் ஹிந்தி இருக்குது. இப்போ கட்டாய பாடமாக அவங்க வச்சுக்கிறாங்க. யார் கொண்டு வந்தாது? ஒன்று இங்கே வந்து மாநில அரசு இருக்குது, அவங்க ஹிந்தி எதிர்க்கிறன்ற பேருன்னு சொல்கிறாங்களே தவிர ப்ரைவேட் ஸ்கூலில் இதை கொண்டு வரதுக்கு யார் அனுமதி கொடுத்தா?
ம்.
யார் அனுமதி கொடுத்தா? அப்போ திமுக எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு உள்ளே வந்து ஹிந்தி கொடுக்குறாங்க. இதை கொடுத்துட்டோம். அப்போ நம்ம அதுவே பெரிய ரிஸ்க். அதை மறுபடியும் எடுத்துடணும் ஆச்சுங்களா.
கண்டிப்பாக.
அது இது இது மாதிரிலாம் வந்து நம்ம அனுமதிச்சுன்னா இதெல்லாம் ரொம்ப பெரிய ஆபத்து வரும். அதனால் ஹிந்திலாம் நம்மளுக்கு அவசியம் இல்லை, அதை படிக்கணும்னு அவசியமே கிடையாது. அதை தவிர்க்கிறது தான் நல்லது. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். இவங்க வந்து இந்த மாதிரி BJP சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் கேட்காதீங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் கேட்காதீங்க. எல்லாம் ஃப்ராடு தான் இவங்க, ஃபுல்லாகவே ஃப்ராடு தான் இவங்க.
அதாவது ஐயா, அவங்களோட கருத்து என்னவா இருக்குன்னா, நாங்கள் இந்தியை வந்து கட்டாயமாக்கலை, எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய நீண்ட கால திட்டமாக என்னவா இருக்குன்னா, இப்போ சரி ஹிந்தி வேணாம், வேறு மொழி மராத்தி, அரபிக் ஏதோ ஒரு கற்றுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்குண்டான ஆசிரியர்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இல்லை.
ம்
அதனால் ஹிந்தி இது படித்தவங்க வந்து இருப்பாங்க.
ம் ம்
அதனால் அதை விட ஹிந்தி நம்ம கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வர ஒரு திட்டமும் அதில் இருக்குது ஐயா.
ம்
மறைமுகமாக இருக்குது.
ம் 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 இல்லை இருக்குதான்.
கட்டாயம் வந்து ஹிந்தின்றத மறைமுகமாக சொல்கிற திட்டமாக தான் இது இருக்குது ஐயா.
ஆமாம் ஆமாம், அது அப்படி தான். அதை நீங்கள் இந்தியா, ஆமாம், அது நீங்கள் சொல்கிறது ரைட்டு.
நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவை ஒரே மொழியாக பேசணும்னு மாற்றணும்னு அவனுக்கு பல நாள் திட்டம் இருக்குது. இது ஒன்று, ஒரே எலெக்ஷன் கொண்டு வர்றது, இதெல்லாம் அந்த அந்த ஒரு அஜெண்டாவில் தான் ஒர்க் ஆகிற ஒரு ப்ராசஸே தவிர மற்றபடி இதில் ஒரு நல்லதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இது அப்படி தான் போகுது. நீங்கள் சொல்கிறது ரைட் தான். இது அந்த மாதிரி ஒரு அஜெண்டாக்காக தான் கொண்டு வருது. இவங்க வந்து சும்மா நம்ம மக்களுக்கு நல்லதுக்காகலாம், அதெல்லாம் மக்கள் நல்லதுக்குன்னு அரசாங்கம் இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. என்ன நீங்கள் சொல்ல போனால் இந்த டிவி கொடுத்தாங்க, இது மிக்சி கொடுத்தாங்க, அதுவும் நல்லது கிடையாது வச்சுங்களா. அதுவும் அதுலேயும் கெடுதல் இருக்குது. டிவி கொடுத்து இன்றைக்கி மக்களை கெடுத்து தான் இருக்கிறாங்க. எல்லாம் டிவி பார்த்து இன்றைக்கி மழுமண்டியாக தான் இருக்குது ஒவ்வொன்றும் வச்சுங்களா. அதனால் அதுவும் நல்லதும் கிடையாது. சரி, நம்ம பார்ப்போம். நம்ம இதெல்லாம் வந்து முற்றிலும் வந்து பெற்றோர்கள் தான் தவிர்க்கணும். நீங்கள் ஆங்கில அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்களே, அங்கே யாரை கேட்டு ஹிந்தி கொண்டு வந்தா? பெற்றோர்கள் நீங்களோ இல்லை உங்கள் பிள்ளைங்களோ கேட்டிருக்கணும். யாருமே கேட்கல, ஆனால் ஹிந்தி இருக்குது, நீங்கள் படிக்க வைக்கிறீங்க. யாரை கேட்டு கொண்டு வந்தான்னு போய் கேளுங்க. நம்ம கவர்மெண்ட் தான் கொடுத்தோன்னு சொல்லுவோம்.
சரிங்க.
கவர்மெண்ட்டு இது எதிர்க்குது, இங்கே உள்ள கவர்மெண்ட் எதிர்க்கும் போது அது எப்படி உள்ளே வரும்? அப்போ நம்மக்கிட்ட ஒரு முகம், அவங்க செய்கிறது வேறு ஒன்று. அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நல்லா கவனிங்க. எல்லோரும் போய் ஒரு பெட்டிஷன் கொடுங்க. ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிறீங்கன்னா ஒரு பெட்டிஷன் கொடுங்க. இந்த மாதிரி எங்கள் ஹிந்தின்ற ஒரு பாடம் எங்களுக்கு தேவையில்ல, இங்கிலீஷ் மட்டும் வச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாங்க. அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லுங்கள். கொடுக்கலாம். நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எடுத்துடலாம். கலெக்டர் ஆஃபீஸில் போய் பெட்டிஷன் கொடுங்க, ஸ்கூலில் கொடுங்க, எல்லா பெற்றோரும் ஒன்றா சேர்ந்து போய் கொடுங்க. எதுங்க தேவையே இல்லாமல் எதுங்க ஹிந்தி? அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து அது பண்ணால் ரொம்ப பெரிய ஆபத்து. இப்போவே பெரிய ஆபத்து தான் இருக்கும். இப்போ இங்கிலீஷ் படித்தா தான் நமக்கு வந்து வேலைன்ற நிலைமையில தான் இருக்கும். இன்றைக்கி இங்கிலீஷ் தெரியலாம் வேலையே இல்லை. தமிழ்நாட்டில் இங்கிலீஷ் தெரியலாம் வேலையே இல்லை. அந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தால் நடத்தக்கூடிய பள்ளிகள் இருக்குது.
ம் ம்
அந்த பள்ளியில் வந்து ஒன்று இங்கிலீஷ் இருக்குது, இல்லைன்னா ஹிந்தி இருக்குது.
ம்
அந்த பள்ளிகள் வந்து கேந்திர வித்யாலயா. ஏன் அதில் வந்து தமிழ் வந்து மூன்றாவது மொழியாக கொண்டு வரல?
ம் ம். ஓ, தமிழே இல்லையப்பா அதில்?
தமிழே கிடையாது, தமிழாசிரியரே கிடையாது அதில்.
அப்படிங்களா? நீங்கள் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது இது வரைக்கும். ஓ, இப்போ இந்த அப்போ ஒரு ஒரு தமிழ்நாட்டில் உள்ள இருக்குது, ஆனால் தமிழ் கிடையாது.
தமிழ்நாட்டில் தான் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ் கிடையாது, ஹிந்தி இங்கிலீஷ் மட்டும்தான் அது கம்பல்சரி.
ம் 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 ம்.
அங்கே தமிழ் பேசக்கூடாது, தமிழாசிரியரே கிடையாது அங்கே. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது இந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும், எனக்கு தெரியல. ஆனால் இது ரொம்ப பெரிய ஆபத்து. நீங்கள் இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே அவர் அமித்ஷா சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி அண்டைய நாட்டு மொழியெல்லாம் நீங்கள் படிக்கிறீங்க, நம்ம நாட்டு மொழி படிக்கிறதுலனா என்ன உங்களுக்கு குறைச்சல அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அண்டைய நாட்டு மொழியும் தேவையில்லை, எடுத்துருங்க. அந்தந்த ஸ்டேட்டில் அவங்க தாய்மொழியிலே படிக்கட்டும், தேவையே இல்லை. அதனால நீங்கள் அண்டைய நாட்டு மொழியெல்லாம் எடுத்துருங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ யாரும் ஒன்றும் உங்களை வந்து தடி போட்டு அடிக்க போகிறது கிடையாது. நீங்கள் அதை எடுத்துட்டிங்கன்னா யாரும் உங்களை குறை சொல்ல போகிறது கிடையாது. அண்டைய நாட்டு மொழி தேவையில்லை. தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கிறோம், ஆந்திராவில் ஆந்திரா தெலுங்கு படிக்கிட்டோம், கர்நாடகாவில் கர்நாடகம் படிக்கிட்டோம், அது தேவையில்லை, எடுத்துடலாம். நீங்கள் அப்போ மும்மொழியும் இல்லை, எல்லாம் ஒரு மொழி தான். அந்த மொழியில் கூட படிக்கட்டுமே, என்ன இருக்குது? நீங்கள் இன்னொன்று பாருங்கள், நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். சைனீஸ், அவங்க சைனா வீடியோ. அவங்க அந்த வீட்டு உபகரண பொருள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்குறாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 90% மேலே, 90% இல்லை, 98% வந்து சைனீஸ் மொழியில் தான் இருக்குது. சைனீஸ் தான் இருக்குது. நான் அந்த வீடியோ பார்க்குறேன், நான் நிறைய வீடியோ அதில் அது சார்ந்த சில இதெல்லாம் பார்க்கும்போது அந்த வீட்டுக்கான சோப்பு, ஷாம்பு, வேறு எதாவது வீட்டுக்கான பொருள்லாம் அவங்க எடுக்கும்போது அதில் தவிர்க்க முடியாத இடத்துல மட்டும்தான் ஆங்கிலம் பயன்படுத்திக்கிறாங்க. முக்கால்வாசி வந்து சைனீஸ் தான் இருக்குது ஆச்சுங்களா. அப்படி அது வந்து வளர்ந்த நாடு. நம்மளோட 10-20 கோடி வந்து அவங்களுக்கு மக்கள் தொகை அதிகம். அங்கே சைனீஸ் தான் பேசுகிறாங்க. ஏன் நல்லா இல்லையா? நல்லா தானே இருக்கிறாங்க. நம்மளோட அவங்க பொருள் தான் நம்ம பயன்படுத்துகிறோம் இன்றைக்கி. நல்லா இல்லையா? நீ நம்ம ஒரு ப்ராடக்ட் எடுப்போமா? தமிழை ஒரு 4 வார்த்தை வரி தான் இருக்கும், முக்கால்வாசி இங்கிலீஷ் தான் இருக்கும். நீங்கள் எடுத்துருங்க, நீங்கள் இங்கிலீஷ் கூட தேவையில்லைங்க, இங்கிலீஷ் தேவையில்ல எடுத்துருங்க, இங்கிலீஷ் கூட எடுத்துருங்க. நீங்கள் அவங்கவுங்க மாநிலத்தில் என்ன மொழி அதை மட்டும் படிக்கட்டும். அது எதுக்கு நாங்கள் ஏன் நீங்கள் சொன்ன மாதிரி அண்டை நாட்டோடைய மொழியெல்லாம் எதுக்கு நாம படிக்கணும்? எடுத்துருங்க, தேவையில்லை. எடுக்க துப்பு கிடையாது உங்களுக்கு. இதை வந்து இது ஒரு காரணம், அண்டை நாட்டு மொழி மட்டும் படிக்கிறீங்க, ஏன் இந்த நம்ம இந்தியன் மொழியை படிக்கக்கூடாது? இந்த மாதிரி ஒரு வரவேக்கட்டத்தனமான கேள்விலாம் அந்த மாதிரி BJP அரசாங்கம் தான் கேட்கும். இதையும் வந்து ஒரு சில ஒரு கூமுட்டைங்க அதை வந்து அது இன்னும் பெரிய பெரிய ஒரு விஷயத்த சொல்லிட்ட மாதிரி அவங்களுக்கு என்னமோ சங்கிகள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வேறு பாராட்டு வேறு, அவங்களுக்கு கை தட்டுறது அந்த பார்லிமெண்ட்டில் அந்த மாதிரி ரொம்ப கேவலமாக இதுக்கெல்லாம். நீங்கள் சீனாவை போய் பாருங்கள், போய் பாருங்கள், அங்கே போய் அந்த வீடியோலாம் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, நான் பார்த்தேன். நான் அதில் அப்படியே முக்கால்வாசி அதில் சைனீஸ் தான் இருக்குது. தவிர்க்க முடியாத ஒரு 2% தான் அவங்க வந்து இங்கிலீஷே இருக்குது. ரொம்ப ரேர் அதுவும். இந்த கேஜி கிலோ கலரம் அப்படின்ற மாதிரி சில வார்த்தை தான் மட்டும்தான் அவங்க வந்து சைனீஸ் வார்த்தை, இங்கிலீஷ் வார்த்தை இருக்குது. மற்றபடி ஃபுல்லாகவே சைனீஸ் இருக்குது. இது இன்னொன்று ஜெர்மனியில் இப்போ நம்ம இளையராஜா இருக்கார்ல கம்போசர், அவர் வந்து ஒரு வாட்டி ஏதோ ஒரு நாட்டில் ஒரு மியூசிக் ஒரு அரேஞ்ச்மெண்ட் நடக்குது, கான்சர்ட் நடக்குது. அதில் வந்து ஜெர்மனி ஆர்கெஸ்ட்ராலாம் வந்திருக்காங்க. அதில் யாருக்குமே வந்து இங்கிலீஷ் தெரியாது. அதில் கண்டக்ட் பண்ணுவார் ஒருத்தர், அந்த கையை அசைப்பாங்க, அவங்க பேர் கண்டக்டர்னு சொல்லுவாங்க சரிங்களா. அவருக்கு மட்டும் தான் இங்கிலீஷ் தெரியுமா. இவர் நோட்ஸ்லாம் வந்து அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அவங்க வந்து ஜெர்மனி மொழியில் அவங்களுக்கு வந்து மொழிபெயர்த்து சொல்லுவாங்க. அவங்க யாரும் இங்கிலீஷ்லாம் படிக்கல. ஜெர்மனிலாம் வந்து வளர்ந்த நாடு. நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி உள்ளே போனீங்கன்னா சைனா கம்பெனியோட ஒரு 4 ப்ராடக்ட் இருக்கும், அது மிஷின் இருக்கும், தைவான் இருக்கும், ஜப்பானுக்கெலாம் இருக்கும். ஒரே ஒரு ஜெர்மனி தான் இருக்கும். அது ரொம்ப காஸ்ட்லியான மிஷினாக இருக்கும். ஜெர்மனி இந்த டெக்னாலஜியில் ரொம்ப ரொம்ப முன்னோடியான நாடாக இருக்கும். அவங்களாம் வந்து இங்கிலீஷ் படிக்கலைங்க. அவங்க தாய்மொழியில் படிச்சு தான் வந்து அந்த அளவுக்கு பெரிய ஆளாக ஆயிரும். அங்கெல்லாம் இல்லையா? இங்கே என்ன கேடுன்றாங்க. நம்ம தமிழ் மொழி உலகத்துக்கே தாய்மொழி, ஏன் தமிழ் இருந்தால் என்ன ஆச்சுங்களா? அதனால் இது மாதிரி இப்போ இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான விஷயம் எல்லாம் எடுத்துன்னு வந்து அமித்ஷா வந்து திணிக்கிறதுலாம் அதெல்லாம் அங்கேயே வட இந்தியாவிலே வச்சுக்கோங்க, இங்கே தேவையில்ல ஆச்சுங்களா. தமிழ்நாட்டில் அந்த பருப்புலாம் வேகாது ஆச்சுங்களா. அதனால் எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒன்று அதை ஃபுல்லாக எல்லாத்தையும் விளைக்கணும், அதெல்லாம் அது தேவையே இல்லை.
இங்கிலீஷ் இருக்குது, பொது மொழியாக ஒன்று வச்சுருக்கோம், அது ஒன்று வச்சுக்கோம். இங்கிலீஷ்லேயே 90% மேலே தமிழ் தான், தமிழ் வார்த்தைகள் தான் இருக்கும். இங்கிலீஷ்ன்றதே தமிழ் வார்த்தை தான். எல்லா மொழியுமே தமிழ்லேருந்து போனது தான். நாங்கள் ஒரு விழியம் பண்ண தான் இருப்போம். ஹிந்தி வந்து ஹிந்தியில் உள்ள நிறையா வார்த்தைகள் தமிழ் தான் இருக்குன்றதெல்லாம் விழியம் பண்ண தான் போகிறோம். அது நடக்கும், அது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஒரு நிமிஷம் ஐயா.
இப்போ
சொல்லுங்க ஐயா, கேள்வி என்ன சொல்லுங்க.
மும்மொழி கொள்கையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று தாய்மொழியில் படிக்கணும், ரெண்டாவது இங்கிலீஷ் படிக்கணும், மூணாவது மொழியாக வந்து அவங்களுக்கு என்ன விருப்பமான மொழியில் வந்து படிச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க.
எந்த மாணவருக்கும் விருப்பங்க.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கல்வி முறையிலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தமிழ் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்ருக்கு.
ம் ம் ஏங்க,
ஆங்கிலத்தை முக்கால்வாசி கொண்டு வராங்க. அதுக்கு அடிஷ்னலாக வந்து ஹிந்தி கொண்டு வரது தான் இவங்களோட பிளானே இருக்குது.
ஆமாம் ஆமாம், அவங்க ஆங்கிலத்தோட இப்போ ஹிந்தி கொண்டு வர தான் பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க,
நம்ம பசங்களுக்கே தமிழ் எழுத வரலங்க ஆச்சுங்களா?
வரல. இப்போ எந்த ஒரு கல்வியுமே நம்ம தாய்மொழியில் படித்தா தான் அதுக்கு நமக்கு ஃபுல்லாக புரிய வரும்.
ஆமாம் ஆமாம், அவங்கவுங்க தாய்மொழியில் படிக்கத்தான் அது.
அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
நம்ம இந்தியாவுக்கு மும்மொழி தேவைன்னு சொல்கிறதுக்கு காரணம் கூட பார்த்தீங்கன்னா, அவங்க மொழிக்கான சிறப்பு தெரியணும்னா, அது எப்படி வந்ததுன்னு தெரியணும்னா கூட தமிழ் தேவை, தமிழ் தேவை.
தமிழ் தான் தேவை.
நீங்கள் நான் ஒரு சில வார்த்தை சொல்கிறேன் பாருங்க.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம ஊரில் தண்ணின்றோம், நீர்ன்றோம். இங்கே வந்து சலம்னு ஒரு பேர் இருக்குது தண்ணிக்கு. அதுதான் அவங்க ஜலம்னு சொல்கிறாங்க. சலன்றது தான் ஜலம்னு போயிடுச்சு. அது ஆச்சுங்களா? கேரளாவில் தண்ணிக்கு வந்து பானின்னு பேர், சாரி வெள்ளம்னு பேர். ஹிந்தியில் வந்து பானின்னு பேர். இது எப்படி வருதுன்னா, நீர் கட்டிக்கு நம்ம பனின்னு சொல்லுவோம். பனி பெய்யறது இல்லை, அது நீர் தானே, இதுதாங்க பனி தாங்க அங்கே பானின்னு ஆகுது ஹிந்தியில். கேரளாவில் வந்து வெள்ளம் சொல்லுவாங்க. வெள்ளம்னா தண்ணி தாங்க.
தண்ணி
எப்படின்னா, மழை பெய்யுதுல்ல, ஆற்றுல மழை பெஞ்சு அதிகமாக வந்தோன்னா சொல்லுவாங்க வெள்ளம் வந்ததுன்னு சொல்லுவோம்.
வெள்ளம் வருதுன்னு சொல்லுவோம்.
வெள்ளம்னா அப்போ நீர். அதை தான் அவங்க வந்து கேரளாவில் நீர்னு வச்சுக்கிறாங்க. எங்கே இதெல்லாம் தமிழ் வார்த்தையா? இதெல்லாம் தமிழ் தானே? அதுக்கு ஏன் வெள்ளம்னு பேர் வருதுன்னா ஒன்றும் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸிங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமானதெல்லாம் இல்லை. வெள்ளம்னா என்னென்னா, வெள்ளுன்னா ஜெயிக்கிறது இல்லைங்களா? ஆற்றுல தண்ணி வந்தால் எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு போயிடுதா, அதாவது ஜெயிச்சுட்டு போயிடுதா, அடிச்சுட்டு போயிடுதா. வெள்ளு கூட்டல் அம்மு வெள்ளம், இப்படி தான் வெள்ளம் வருது. உணவு வெள்ளத்துக்கு பேர் வந்தது, அது அப்புறம் சொல்கிறேன். அது வந்து கண்டுபிடிச்ச ஒரு பேர் வந்தது. பட் இந்த வெள்ளம் இப்படி தான் வந்தது. இதெல்லாம் தமிழ் வார்த்தை. இன்னமும் நுணுக்கி பார்த்தா இன்னும் எல்லா மொழியிலுமே தமிழ் தான் இருக்குது. தமிழை கற்றுக்கணும். இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த சந்திரபாபு நாயுடு இருக்கார் ஆந்திராவில். அவர் அப்படியே நாங்கள் வந்து 10 மொழியை எங்கள் மக்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறோம், நாங்கள் நிறையா மொழி கற்றுக்குவோம். அவரெல்லாம் என்ன சொல்கிறதே தெரியல. என்ன ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சர், இதை பேச தெரியுமா தெரியலையான்னு தெரியல. ஏதோ BJPயோட கூட்டணி இருந்தால் எனக்கு மட்டும் BJPக்கு ஆதரவாக ஏதாவது பேச வேண்டியதானே. அதெல்லாம் ஒரு ஒரு உங்கள் சந்திரபாபு நாயுடுக்காரோ தமிழை படிங்க, எந்த மொழியும் படிக்க தெரியல, உங்கள் மொழிக்கான சிறப்பே தமிழை படிச்சதுன்னு சொல்ல முடியும். நீங்கள் நாம் இங்கே உலகம்னு சொல்கிறோம், ஹிந்தியில் என்ன சொல்கிறாங்க, லோகம்ன்றாங்க. இது தெலுங்குலாம் அப்படி தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உலகம்ன்ற வார்த்தையில் ஊவை எடுத்துட்டிங்கன்னா லாவை லோவை போட்டுனா லோகம். இது தமிழில் தான் போகுது.
இதெல்லாம் தமிழ், நீ பேசுறது தமிழ் தான், அதை கொஞ்சம் மருவி திரிந்து போய் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அதெல்லாம் தமிழ் ஆச்சுங்களா. அதை விட்டு எங்கள் மாநிலத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் நான் வந்து 10 மொழி கொடுக்க போகிறேன், 10 மொழி படிக்கிட்டு எங்கள் மக்கள் எல்லா இடத்துக்கும் போய் வேலை செய்யட்டும், இதெல்லாம் ஒரு ஒரு இப்படிலாம் பேச மாட்டான் ஆச்சுங்களா. அதனால் அதெல்லாம் வந்து அதெல்லாம் விட்டுருங்க. இந்த அவர் ஒன்று விட்டு அமித்ஷா ஒன்று சொன்னார், அதுதான் அந்த வெளிநாட்டு மொழியெல்லாம் படிக்கிறீங்க, ஏன் நம்ம நாட்டு மொழி படிக்கிறீங்க, ஏன் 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 என் மொழி கொடு, எல்லாருக்கும் என் மொழி கொடு, தமிழை கொடு, தமிழை கொடு, அதில் இல்லாத உங்கள் மொழியெல்லாம் இருக்குது, வேணா வேணா வச்சுக்குவோம் வாங்க, ஒரு டிபேட் வச்சுக்குவோம், உட்காருங்க, நீங்களும் உங்கள் மோடி உட்காருங்க, தமிழ்நாட்டில் உங்கள் அண்ணாமலையை கூட்டுக்குங்க, உங்கள் அம்மா இவர் நிர்மலா சீதாராமன் கூட்டு உட்கார வைங்க, தமிழ்லாம் தெரியுமே அதுதான், உட்காருங்க எல்லோரும் உட்காருங்க. வேறு யார் இப்போ நான் நயினார் நாகேந்திரன்லாம் இருக்கார், வந்துருக்காரு, உட்கார சொல்லுங்கள், பேசுவோம். ஒரே ஆள் நாங்கள், நீங்கள் எத்தனை பேர் வேணால் கூட்டுன்னு வாங்க, எங்கள் டீம்லேருந்து நாங்கள் யாரும் ஒரு ஆள் வரோம், அதிகமாக இருந்தாலும் நாங்கள் ஒரு ஆள் வரோம், நீங்கள் 1000 பேர் கூட வாங்க வாங்க வச்சுக்குவோம், டிபேட் வச்சுக்குவோம். யார் வருவோம், தமிழ் ஜெயிக்குதா உங்கள் மொழி, எந்தெந்த மொழியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ ஜெயிச்சிருவோம், பார்த்துருவோம். ம்
ஐயா அவங்களுக்கு தமிழ் தான் மூலம்னு எல்லாமே நல்லா தெரியும் ஐயா. அதை நம்ம தெரிஞ்சிடக்கூடாது, நமக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுல அவங்க கவனமாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க.
அதனால தான் வந்து தமிழோட பெருமையை பற்றி நமக்கு சொல்லாமல் இது படித்தா நல்லாயிருக்கும், அது படித்தா நல்லாயிருக்கும், இந்த மொழி கற்றுக்கினா நல்லா நம்ம வந்துடுவோம், இந்த மொழி கற்றுனா நல்லா வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி நம்மளை தமிழை மறக்கடிச்சுட்டு அடுத்த மொழிக்கு கொண்டு போகிறாங்க.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ, அதுதான் நீங்கள் 100 கரெக்டாக சொன்னீங்க.
ஆமாம்,
தமிழை நீங்கள் மறக்கணுன்றதுக்காக தானே இப்போ ஹிந்தி இங்கிலீஷ் கொண்டு நீங்கள் எங்கேயுமே தமிழ் படிக்கிற பள்ளிக்கூடமே இல்லைங்க, எல்லாம் இங்கிலீஷ் தாங்க இருக்குது.
அவங்களுக்கு இந்த வேலையை பாடு எல்லாமே வந்து இதுதான்.
அவங்க வேறு வழி இல்லாமல் பெற்றோர்களும் அவங்களுக்கு தெரியல.
தெரியல,
நீங்கள் இன்னொன்று, மக்களுடைய அறியாமையை பயன்படுத்திக்கிறாங்க. எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே இங்கிலீஷ் வரணும்னு யார் சொன்னதுனே தெரில, கொண்டு வந்துட்டீங்க, சிபிஐ கொண்டு வந்துட்டீங்க, சிபிஎஸ்சியா அது கொண்டு வந்துட்டீங்க. இந்த அறியாமையை பயன்படுத்தி நீங்கள் மக்கள் மேலே திணிக்கிறீங்க.
அவ்வளோதான்.
இது வந்து இதன் மூலம் அந்த ஹிந்தி கற்றுக்கிறது மூலம் இல்லை மற்ற மொழிகளை கற்றுக்கிறது மூலம் தமிழ் அழிஞ்சிரும். ஒரு மொழி அழிஞ்சால் அந்த இனம் அழிஞ்சிரும். இது வந்து ஒரு க்ரைமுங்க, இது ஒரு க்ரைம், இது ஒரு க்ரைம்.
மிகப்பெரிய குற்றம்,
இது அப்போனா அமித்ஷா மோடிலாம் ஒரு கிரிமினல், ஒரு குற்றவாளி அவங்க.
கிரிமினல் குற்றவாளிகள்.
பாஜக அரசு ஒரு கிரிமினல், அது கிரிமினல் தான், கிரிமினல் வேலை தான் பார்க்குறாங்க. இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற இங்கே தமிழ்நாட்டில் இந்த பாமக இதெல்லாம் ஒரு பெரிய டாக்டரா, அவர் என்ன, அவருக்கு ஒரு விழியம் இருக்குது, அவர் ஒன்றும் இல்லை, அவர் 4-5 இருக்குது அவருக்கு, அவர் வச்சு அப்போ சேர்த்து வெளு வெளுன்னு வெளுத்துரும் அவரை. இதெல்லாம் ஒரு க்ரைம். அப்போனா பாமகவும் ஒரு க்ரைம். இதுக்கு துணை போகிற எவனாக இருந்தாலும், எவனா எப்பேற்பட்ட எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு க்ரைம். அதனால் இதெல்லாம் வந்து மக்கள் புரியாமல் அவங்க அறியாமையை பயன்படுத்தி இதெல்லாம் திணிக்கிறது வந்து ஒரு க்ரைம் தான். எனக்கு தெரியல, நீ மட்டும் கொடுக்குற வேறு வழியில் நான் எடுத்துக்கிறேன் போது என்னை ஏமாத்துற நீ. உங்கள் சொத்தை நான் எழுதி வாங்க, நான் உங்கள்கிட்ட பாசாங்க பேசி இல்லை உங்ககிட்ட நைஸாக பேசி உங்ககிட்ட ஒரு கையெழுத்து வாங்கி உங்கள் சொத்தை ஏமாற்றிட்டா அது கிரைம் தானே, குற்றம் தானே. அதுதான் இதுவும்.
யார் கேட்டு கொண்டு வந்தேன் தமிழ்நாட்டில்? வாங்கலாம், ஒவ்வொரு ஊருக்கும் கிராம கிராமமும் போய் கேட்போம். இந்த இதில் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி வச்சுக்கிறாங்க, உங்ககிட்ட யாராவது இது கேட்டான்னு கேட்போமா? யாருமே இல்லைன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. கொடுக்குறாங்கன்னு நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது ஒரு க்ரைம் தான் இது. இது வந்து இதெல்லாம் வந்து மக்கள் வந்து புரிஞ்சிக்கணும். இவனை மாதிரி இந்த மாதிரி ஒரு மழுமண்டைகளுக்கு பின்னாடி போகாமல் இருக்கிறது தான் முதல் நல்லது. ஆச்சுங்களா?
ஐயா ஒன்றும் இல்லை ஐயா, இப்போ ஒரு கொள்கை கொண்டு வராங்கன்னு வச்சு, மும்மொழி கொள்கை இல்லை சிபிஎஸ்சி அந்த ஆங்கிலத்தில் கொண்டு வர்றது சட்டம் கொண்டு வராங்கன்னா அது வந்து இவங்கள தான் சட்டமாக ஏற்றுறாங்க. மக்கள் மத்தியில் அவங்க வந்து கருத்து கணிப்பே கேட்கறது இல்லை.
ம் ம் ம்
மக்களுக்கு விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையான்ற இந்த கான்செப்டுக்கும் வர்றது இல்லை.
நீங்கள் சொல்கிறது ரைட்டு.
ஆமாம்,
இதை போய் கேட்டால் நாங்கள் கேட்டோம், நாங்கள் ஒரு சில இடத்த நாங்கள் ஒப்பீனியன் எடுத்தோம், அவங்களாம் இதெல்லாம் பாசிட்டிவாக சொன்னாங்க, அப்புறம் தான் நாங்கள் இதை கொண்டு வந்தோம்னு அப்படின்னு ஒரு ஒரு மோடா மொத்தமாக ஒரு கதை சொல்லுவோமே தவிர அதெல்லாம் எது அதில் வந்து யாரும் இல்லை.
ஒரு ஒரு அதுக்குன்னு ஒரு குழுவை நியமிக்கிறாங்க. அவன் ஏதோ ஒரு சொல்கிறான், அதை வச்சுக்கிட்டு அவனுங்க வந்து இதை சொன்னா அதை சொன்னு ஒரு சாக்கு போக்குக்காக அதை சொல்கிறானுங்க.
அந்த குழுவில் யாருமே தமிழன் இருக்க மாட்டான்.
கிடையாது. ஆமாம்,
அது தமிழ் பேசுவாங்க,
தமிழ் நல்லா பேசுவாங்க, ஆனால் பூர்வீகத்தில் தமிழனா இருக்க மாட்டாங்க.
ஆனால் தமிழாக இருக்க மாட்டான். அந்த குழுவில் இருக்க மாட்டான். அப்படி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டோட நிலைமை இருக்குது. சரி, ம்
இன்னைக்கு மும்மொழி கொள்கையும் அப்படிதான் ஐயா. மக்களுக்கு அந்த மும்மொழி கொள்கைன்னா என்னன்னு தெரியல.
தெரியல. நான் சில பேர்கிட்ட கேட்டேன், சில பேர்கிட்ட கேட்டிருக்கேன்.
யாருக்கிட்ட கேட்டாலும் அது என்னன்னு தெரியல.
இந்த மும்மொழி பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்கும்போது மும்மொழினா என்னப்பான்னு கேட்குறேன். அவங்க வீட்டு பசங்க ஹிந்தியில் படிக்குது, பள்ளிக்கூடத்து சொல்லிக் கொடுக்குறாங்க, படிக்கிறாங்க, அவ்வளோதான் அப்படி சொல்லிட்டு அப்படியே அவங்க ஈஸியாக கடந்து போயிடறாங்களே தவிர யாருக்கும் மும்மொழினா என்னன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு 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 பச்சை ஏமாத்துறது. இதெல்லாம் ஒரு துரோகம். மோடி பண்ணுறது ஒரு துரோகம், துரோகி தான். அது ஒரு பெரிய துரோகம்
தமிழினத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் இது. அது கண்டிப்பாக அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காது ஐயா.
நடக்குது. அது இல்லை, அதெல்லாம் நம்ம வந்தால் நம்ம வந்து மாற்றிடுவோம்.
ஆமாம், நடக்காது ஐயா. அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு, மருத்துவ படிப்பும் பொறியியல் படிப்பும் வந்து தமிழிலே வந்து நாங்கள் கொண்டு வரதா சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐயா?
இது ரொம்ப வேடிக்கையானதுங்க. இது 1வதுலேருந்து 12வது வரைக்கும் படிக்கிற பள்ளிக்கூட பாடத்தில் தமிழை எடுத்துட்டானுங்க. அங்கே தமிழ் மீடியமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து படிக்கிற பாடத்தில் மருத்துவத்துக்கும் இன்ஜினியரிங்க்கும் இவங்க வந்து தமிழில் கொடுக்க போகிறாங்க. இது என்ன ஒரு காமெடியாக இல்லை இது? இது எப்படின்னா அந்த பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற கதை தான் உனக்கு கதை. சொல்கிறமே, நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதுல்ல. அமித்ஷாக்கெலாம் ஏதாவது பேசணும்னு பேசுகிறதா? ஏன் இங்கே வந்து எந்த பள்ளி தமிழ் மீடியத்துலேயும் வந்து சிபிஎஸ் தான் முக்கால்வாசி பசங்க, அதாவது 90% மேலே சிபிஎஸ்சி தான் எடுக்குது, இங்கிலீஷ் மீடியம் தான் எடுக்கிறாங்க. தமிழ் மீடியம் படிக்கிற பசங்களே இப்போ பார்க்க முடியல. அந்த அப்படி ஒரு நெருக்கடி இருக்கும்போது நீ மாட்டும் எடுத்துன்னு வந்து இன்னமும் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கும் டாக்டர் படிக்கிறதுக்கும் தமிழில் கொடுப்போன்னா இதெல்லாம் ஒரு ஒரு யோசிச்சு இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியே இருக்குது. அங்கே தமிழ் படிக்காதது இங்கே எப்படி அவன் தமிழில் படிப்பான்?
சொல்கிறமேன்னு நமக்குன்னு கொஞ்சமாச்சும் அறிவு. இதை வேற ஏற்றுக்கிறானுங்க பாரு. அது அது மழுமண்ட கூட்டம் ஒன்று உங்களை பின்தொடருது, ஒரு மழுமண்ட கூட்டம் தான் அது. கொஞ்சம் கூட அடிப்படையே இல்லாத இதை தூக்கி வந்து திணிக்கிறன்ற பேர். இங்கே வந்து சிபிஎஸ்சி மூலமாக ஆங்கிலம் வந்து போச்சு, அதெல்லாம் தடுக்க துப்பு கிடையாது உங்களுக்கு. தமிழில் இருந்து கொண்டு வரீங்கன்னா இவங்க ஆட்சி வந்து நல்லா ஒரு மயிரும் பிடுங்க போகிறது. இதே மாதிரி பேசி பேசி தான் மக்களை ஏமாத்துறது.
இதுக்கு தான் ஐயா ஆரம்பத்தில் தமிழில் இருந்து படித்தாங்க 12வது வரைக்கும். அப்போ வந்து இப்போ மருத்துவ படிப்போம், இன்ஜினியர் படிப்போம் இங்கிலீஷில் இருந்துச்சு.
இங்கிலீஷ் தான் படிச்சிடணும்.
இப்போ வந்து இங்கிலீஷில் கொண்டு வந்துட்டானுங்க ஆரம்ப பள்ளியை.
ஆ
இப்போ மறுபடியும் தூக்கி தமிழில் கொடுக்க போகிறேன்றாங்க.
தமிழ் அதாவது முன்னுக்கு பின்னு முரணாக பேசுறது இதுதான் ஆக்சுவலா.
இது எவ்வளோ ஜோக்கு பாருங்க இது.
சொன்ன ஆமாம், அது இங்கே ஒன்று சொல்கிறது அங்கே செய்கிறது வேறு ஒன்றா இருக்கும். அது மாதிரி அந்த வடிவேல் ஏதோ கவுண்டர் மணி ஒரு படத்தில் காமெடி சொல்லுவேன், நம்மளுக்கு இங்கே புரியாது அங்கே போனால் தான் புரியுன்ற மாதிரி அவனுக்கு சொல்லும் போது இங்கே ஒன்று சொல்லிட்டு ஆனால் செய்யறது வேறு ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி தான் அவனுக்கு ஏமாத்துறது. தயவு செய்து மக்களே இதெல்லாம் இவனுக்கு பின்னாடிலாம் போகாதீங்க, நம்பாதீங்க. நீங்கள் வந்து ஆங்கில வழியில் படிக்கணும்னா படிக்க வைங்க ஆச்சுங்களா, படிக்க வைங்க, அது தப்பு இல்லை. ஆனால் வந்து அது ஹிந்தி தேவையில்லை, மற்ற மொழிலாம் தேவையில்லை. நீங்கள் இப்போ ஹிந்திக்காரெலாம் இங்கே வரான் இல்லை, அவனை ஹிந்தி கற்றுனா வரான், அவன் தமிழ் இப்போ கற்றுன்னு தானே தமிழ் பேசிட்டு தானே அவங்க வந்து தானே தமிழ் கற்றுக்கிறான். அவனா அங்கேருந்து தமிழ் படிச்சுட்டா வந்து இது பண்ணுறான். இங்கேருந்து நம்ம போகிறோமே, நம்ம பசங்களாம் நம்ம பிள்ளைங்கள்லாம் போய் வேலை செய்யுதுங்களே, இப்படி அங்கே போய் தானே அந்த மொழி கற்றுக்குறாங்க, தேவைப்படுது அப்போ கற்றுக்குறாங்க. அதை விட்டு நீங்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறதுலாம் இதெல்லாம் ஒரு ஒரு யூஸ்லெஸ், இதெல்லாம் ஒரு ஒரு இடியட்தனமான ஒரு ஐடியா இதெல்லாம்.
ஐயா இப்போ மொழி கொள்கை நமக்கு வேணான்னு சொல்கிறோம்மா, அதுக்கு மாற்றம் நம்ம என்ன அதை கூட கடைப்பிடிச்சா நமக்கு நல்லது இருக்கும், தமிழ் மொழி அழியாமல் இருக்கும்.
ஆ ம் அதுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தாய்க்கும் தமிழர் தந்தைக்கும் பிறந்த ஒரு தூய தமிழன் அரசியலுக்கு வரணும். அப்படி வந்தால் மட்டுமே இதை மாற்ற முடியும். அவனுக்கு வரலாறு தெரியணும், உண்மையான வரலாறு தெரியணும் வச்சுங்களா. மக்களை எப்படி பொருளாதாரத்தெல்லாம் தக்க வைக்கணும்னு தெரியணும், அவனுக்கு எல்லாம் தெரியணும், வீரம் இருக்கணும், அவனுக்கு நேர்மை இருக்கணும். இதெல்லாம் இருக்கிறவன் எப்போ வராங்களோ அவங்க வந்து தான் இதெல்லாம் மாற்ற முடியும். இப்போ உள்ள இந்த வடுகன் ஸ்டாலின் இல்லை அந்த கட்சி, இந்த BJP அந்த மாதிரி இந்த மாதிரி கட்சியெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் மாற்றவே முடியாது. அது இதே தான் கடைசி வரைக்கும் இதே புராணம் தான் வரும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா வெங்காயம், ஈரோட்டு வெங்காயம் காலத்துலேருந்தே இந்த இந்தி பிரச்சனை இருக்குது.
இருக்கு.
இவனுங்க தான் 50 வருஷமாக ஆள்றானுங்க, இந்த பரதேசிக்கு தான் 50 வருஷமாக ஆளுது, இந்த திராவிட கட்சிக்கு தான். இன்னமும் இதே பேசுகிறானுங்க. இப்போ இந்த ஸ்டாலின் போயிட்டு அவன் புள்ள வந்து உக்காருவான், உதயநிதி வருவான், அவன் போய் அவன் பேரன் வந்து உக்காருவான், அப்பயும் இதே இந்தி திணிப்பு இருக்கும். இது ஒரு நம்மளை ஏமாத்துற ஒரு பைத்தியக்காரத்தனம் தானே இது.
இப்போ வந்து புது விதமான டெக்னிக்கை யூஸ் பண்ணுறானுங்க. அதுக்கு முன்னே ஹிந்தி டைரெக்டாக எதிர்ப்புன்னு சொன்னானுங்க, இன்னைக்கு மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு வரானுங்க.
ம் மும்மொழி இல்லை, மும்மொழி இல்லை, அவங்க பலமொழி கொள்கை, மும்மொழி இல்லை, அவ்வளோதான்.
பல மொழி கொள்கைன்னு சொல்கிறானுங்க
மும்மொழின்னு சொல்லாதீங்க, அதை பலமொழி கொள்கை அப்படின்னு தான் சொல்லணும் அதை.
அப்படின்னு இப்போ நியூ டெக்னாலஜி எடுத்துன்னு வரானுங்க.
ஆமாம், அது மாதிரி
அப்போ மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துடுச்சுன்னு தெரியுது, அதை வேறு மாதிரி டைவர்ட் பண்ணுறாங்க.
டைம் பண்ணுறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்காதீங்க தயவுசெய்து. எல்லாருக்கும் பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போது நான் தமிழ் மீடியம் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் வந்து போன விழியத்தில் கூட ஒருத்தர் பின்னோட்டு போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னா, என் பிள்ளைய வந்து நான் தமிழ் வழியில் தான் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் தமிழ் மீடியங்களில் சரியான அந்த கட்டமைப்பு இல்லை, பள்ளிக்கூட கட்டிடங்களோ வாத்தியாருடைய பாட திட்டங்களோ சரியாக இல்லை. எங்கள் வீட்டு எங்கள் மனைவி தமிழ் வழியில் படிக்க வைக்கலான்னு அவங்களும் ஆசைப்பட்டாலும் இதெல்லாம் இல்லாததுனால பசங்க வீணாயிடுன்ற ஒரு பயத்தில் அவங்க வந்து ஒரு அச்சப்பட்டு ஒரு கேள்வியெல்லாம் சிலர்லாம் கேட்டிருந்தாரு. இதுக்கு என்ன தீர்வுன்னு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போதைக்கு யாரும் குழப்பிக்க வேணாம். நீங்கள் வந்து உங்கள் ஆங்கில வழியில் தான் படிக்க வைக்கணும்னா படிக்க வைங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தமிழருடைய பெருமையை நீங்கள் சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். தமிழ் மொழியோடைய சிறப்பு என்ன அப்படின்றதான் சொல்லி கொடுத்துட்டேன். அதெல்லாம் வந்து இந்த சேனலில் போடுவோம். நீங்கள் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாலே உங்கள் பிள்ளைகள் அறிவு வளரும், தமிழ் கற்றுக்குவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க. இல்லை தமிழுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு ஆசிரியரை வச்சு கூட தமிழ் மொழியில் பாடங்கள்லாம் கொஞ்சம் கற்றுக் கொடுக்க சொல்லுங்கள், செய்யுள் கற்றுக்க சொல்லுங்கள், அப்படிலாம் கூட படிக்க வைங்க. அதுமாதிரி படிங்க, இப்போதைக்கு செய்யுங்க. எதிர்காலத்தில் ஐந்தாம் தமிழர் சங்கம் எனும் இனவியல் அமைப்பு, தமிழர்களுக்கான இனவியல் அமைப்பு, தமிழர்களுக்கான இனவியல் அமைப்பு, அப்படி ஒரு அமைப்பு இது வரைக்கும் இல்லை, இப்போ தான் தொடங்கியிருக்காரு எங்களுடைய முனைவர் வி. பாண்டியன் ஐயா அவர்கள். அவர்கள் வந்து நாங்கள் வந்து இப்போ அரசியலில் களத்தில் இறங்கலாம்னு இருக்கோம். நாங்கள் அரசியல் களத்தில் இறங்கலாம்னா நாங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னா படிச்சுட்டு வரோம். எங்களுக்கு அரசியல் பற்றி எப்படின்னு தெரிஞ்சிட்டு வரணும். அரசியலுக்காக தனியாக வந்து பார்லிமெண்ட் கோர்ஸ் வந்து எங்கள் பாண்டியன் ஐயா நடத்துகிறாரு. அதில் நாங்கள் படிச்சுட்டு வரோம். எப்படின்னா எங்களுக்கு வந்து வரலாறு தெரியும், உலக அரசியல் தெரியும், எப்படி பொருளாதாரத்தை ஒரு மக்களுக்கு தக்க வைக்கிறதுன்னு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். நாங்கள் எல்லாருமே தமிழர்கள். நாங்கள் இந்த மாதிரி திராவிட கட்சியில் இருக்கிற மாதிரி வடுகர்கள்லாம் நாங்கள் கிடையாது, வெளியிருந்து வந்தவங்களாம் நாங்கள் கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் தமிழரும் கிடையாது. ஆச்சுங்களா? இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டவங்க யாருமே தமிழர்களே கிடையாது, எல்லாமே வேற்றுமைத்தனம் தான். அதெல்லாம் இன்றைக்கி எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் இன்றைக்கி, ஆச்சுங்களா? அதனால் நாங்கள் வரும்போது இதெல்லாம் மாற்றிடுவோம். தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆங்கில வழி ரெண்டாவது மொழியாக ஆங்கிலம் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதுலேயும் தமிழ் தான் இருக்குது, அதையும் சொல்லிக் கொடுத்து தான் பாடம் எடுப்போம். நாங்கள் வரும்போது முழுக்க முழுக்க பாடத்திட்டங்கள்லாம் முறையாக மாற்றப்படும். கல்வி எல்லாருக்கும் இலவசம். நாங்கள் வரும்போது கல்வி எல்லாருக்கும் இலவசம், ஒரே மாதிரி கல்வி தான். அது பணக்காரனோ ஏழையோ யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி கல்வி தான், இப்போ இலவசம் தான். 18 வருஷம் நீங்கள் பிள்ளையை கொடுத்துட்டீங்கன்னா பிள்ளைகளை படிக்க வச்சு ஆளாக்கி கொடுக்குறது எங்களோட பொறுப்பு. நாங்கள் வரும்போது அதெல்லாம் அப்படி செய்வோம், வச்சுங்களேன். அது நீங்கள் யாரும் இப்போதைக்கு குழப்பிக் கொள்ள வேண்டாம். இப்போதைக்கு இப்போ உங்களுக்கு வசதி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஆங்கில பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக்குங்க. ஆனால் வசதி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு தமிழ் ஆசிரியர்கிட்ட, நல்ல தமிழ் ஆசிரியர்கிட்ட தமிழ் கற்றுக்க சொல்லுங்கள். அது ஒரு எக்ஸ்ட்ராவாக நம்ம மொழியை இன்னும் கூடுதலாக கற்றுக்கிறது அப்படி பண்ணலாம். இசையை கற்றுக்க வைக்கலாம். வசதி இல்லாதவங்க தமிழ் மொழியில் படிக்க வைங்க. பிள்ளைங்களை கொஞ்சம் கவனிச்சிக்கங்க, எதெல்லாம் எப்படி படிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கையை முதல்ல சொல்லிக் கொடுங்க, எப்படி வாழணும், எப்படி வாழணும்னு சொல்லிக் கொடுங்க முதல்ல. இப்போ எல்லாரும் என்ன பண்ண, எப்படி சம்பாதிக்கணும்னு தான் சொல்லிக் கொடுக்குறாங்க தவிர வீணாக போயிடுவாங்க. எப்படின்னா வாழ தெரிஞ்சவன் எப்படியும் தெரிஞ்சால் அவன் அழகாக குறைவான சம்பாரிச்சா கூட அவன் நல்லா வாழும். வாழ தெரியாதவனுக்கு கோடி கோடியாக சம்பாரிச்சாலும் வாழ தெரியாது, இல்லையா?
வாழ தெரியும்.
அதனால் முதல் வாழ கற்றுக் கொடுங்க. நேர்மையாக எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், நம்ம ஒரு கட்டமைப்புலாம் எப்படி, நம்ம குடும்ப சூழலை எப்படி வச்சுருக்கணும், நல்லா ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க. அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க, தானாக மாறும். சரிங்களா? யாரும் குழப்பிக்கொள்ள வேண்டாம், அதெல்லாம் கண்டிப்பாக மாறும். ஐந்தாம் தமிழர் சங்கம் அரசியலை முன்னெடுக்கும் போது இதெல்லாம் நிச்சயமாக வந்து மாற்றியமைக்கப்படும். நன்றி.
நன்றி.